ஒற்றை நிலவின் மேல் இரண்டு மேகங்கள் ஒளியாக
நான் விழுகா
விதி அழகாக விளையாடுதே. பூவே
உனக்காக.
எப்படியோ அம்மாவை ஏமாத்திட்டு வந்துட்டோம். ஐயோ, அடுத்து நம்ம ஃப்ரெண்ட்ஸை வேற சமாளிக்கணுமே. என்னடி இது புதுசாக பஸ்ஸில் வரேன்னு கேட்பாங்களே. ஐயோ, இவங்கள வேற இன்னும் காணுமே. இந்த டயத்துக்கு கரெக்டாக வந்துடுவேன்னு சொன்னாங்களே. ஐயோ, ஒருத்தரும் பாத்திரக்கூடாதே, பயமாக இருக்குதே. யாராட்டும் பாத்திரக்கூடாது. நம்ம ஊருக்காரங்க யாரும் பாத்திரக்கூடாதே. அப்பாடா வந்துட்டாங்க, யாரும் பார்க்கவும் செய்யலை.
தாரா வா, வந்து ஏறிக்க.
வந்துட்டேங்க.
சீக்கிரம் வா. ஆ பிடிச்சுக்க.
ஆ சரிங்க.
பேக்கை வேணா தாரியா, முன்ன வச்சுக்கிறேன்.
ஆ சரிங்க.
போலாமா?
ஆ போகலாங்க. சீக்கிரமாக போங்க, யாராட்டும் பாத்திர போகிறாங்க.
ம் சரி, நல்லா பிடிச்சுக்க.
ம் சரிங்க. ஏங்க யார் கண்ணிலையும் படாமல் போங்க.
ஏன் இதுக்கு?
இல்லை பயமாக இருக்குது, நீங்கள் யார் கண்ணிலையும் படாமலே போங்களேன்.
ம் சரி.
ம் சரி போங்க.
பஸ்ஸு போயிருக்குமாடி. உன்னை சீக்கிரம் கிளம்புனா கேட்குறியா? ஒரே மேக்கப் தான். ஏண்டி அம்மாடி நீ பேச மாட்ட? நீ சும்மாவே நாட்டுக்கிட்ட மாதிரி தான் இருப்ப. இன்னைக்கு வேற சேரீலாம் கட்டி சும்மா தேவதை மாதிரி இருக்க. காலேஜில் பாரு, இன்னைக்கு எல்லா பசங்களும் உன் பின்னாடி தான் அலைய போகிறானுங்க. இல்லை நானும் கொஞ்சம் பார்க்குற மாதிரி இருக்கணும்ல, அப்பதான் நாலு பேர் என்னையும் பார்ப்பானுங்க. உனக்கு வர வர வாய் ஓவராக போயிட்டு இருக்கு. பாரு, ஒரு நாள் நீ நல்ல பசமாக வாங்குறேன்னு மட்டும் பாரு என்கிட்ட. அடி போடி, இவ அடிச்சு எனக்கு வளைச்சிட போகுது. ஆளை பாரு, கை அடியாது குழந்தை கை மாதிரி வச்சுக்கிட்டு பிஞ்சு வரலடி அதெல்லாம். அடியே என்னை பற்றி எதனாலும் பேசு, என் கையை பற்றி ஏதாவது பேசுனே என்னடி பண்ணுவ? என்னடி பண்ணுவ? அடியே வேண்டாம், தேவலாம் வேண்டாம் வச்சுக்காத, போடி.
அப்படியே தான்ப்பா இருக்கு, இன்னும் மாறவே இல்லை இந்த ஊரெல்லாம். நான் சின்ன வயசில் எப்படி பார்த்தேனோ அப்படியே தானே இருக்கு. ம் நல்லா தான் இருக்கு. சொந்த ஊரில் இருக்கிறதும் ஒரு கிக்கு தான். நம்ம வீட்டுக்கு வேறு நம்ம வர்றது தெரியாது, என்ன ரியாக்ஷன் கொடுக்காங்களோ தெரியல. போய் ஷாக் கொடுக்கணும் அவங்களுக்கெல்லாம். ஹலோ, டேய் மச்சான், எப்படிடா இருக்க?
நல்லா இருக்கேன்டா. ம் அம்மா, நீ இப்போ எங்கடா இருக்க?
ம் ஆன் the way.
என்னடா சொல்ற? நீ வர்றது அம்மா தங்கச்சிலாம் தெரியுமாடா? நீ பேசுறத பார்த்தா யாருக்குமே தெரியாது போல இருக்கே.
ஆமாம், இன்னைக்கு காலையில் தான் ஃப்ளைட்டில் இறங்கினேன். ஏதோ ஆன் the வேல இருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அங்கே தான் வரப்போகிறேன். சரி நீ வை, நான் வந்து பேசிக்கிறேன்.
தொட்டவன தப்பிக்க நான் விட்டதும் இல்ல.
ம் சரி, கொஞ்ச நேரம் பாட்டு கேட்போம்.
பாயும் புலி நான் தான், பார்க்க போற நீதான், சும்மா வந்த பூ.
ஏய் ஏய்,
ஆ அம்மா, ஏய் ராதா, ராதா எந்திரிடி. இது எனக்கு பயமா இருக்குடி, எந்திரிடி.
என்னாச்சுங்க உங்களுக்கு? ஸோ சாரிங்க, நான் தான் தெரியாமல் இடிச்சிட்டேன்.
சார் இப்போ பேசலாம் நேரம் இல்லை சார், அவளை தூக்குங்க சார், எனக்கு பயமா இருக்கு சார்.
ஐயோ, நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, இங்கே பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் இருக்கு, நான் கூப்பிட்டு போகிறேன். ராதா, ராதா நீ எப்படிங்க? ஏ ராதா, ஏ எந்திரடி.
சார் அவளை உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா?
தெரியுங்க, இப்போ பேசுறதுக்குலாம் நேரம் இல்லை. சீக்கிரம் வண்டியில் ஏறுங்க, நான் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறேன்.
அடி பாவி, லேசா கார் உரசினதுக்கே இப்படி மயக்கம் மட்டும் விழுந்துட்டாளே, இவெல்லாம் கார் இடிச்சா என்னத்துக்காவா?
டாக்டர் என்ன சொன்னாங்க?
அது எந்த பிரச்சனையும் இல்லை, லேசாக மயக்கத்தில் தான் இருக்கா, இப்போ எந்திரிச்சிருவான்னு சொன்னாங்க. சார் கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்கிறாதீங்க, ராதா உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா?
ம் தெரியும் சிஸ்டர், சின்னதுலேருந்து எனக்கு தெரியும். ஆனால் அவளுக்கு என்ன தெரியாது.
என்ன சார் சொல்கிறீங்க? சின்னதுலேருந்தே உங்களுக்கு தெரியும்னு சொல்கிறீங்க, ஆனால் அவளுக்கு எப்படி தெரியாமல் இருக்கும்?
ம் ஆமாம் சிஸ்டர், நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூல் தான். நான் அவளோட 2 வயசு மூத்தவன் தான். இருந்தாலும் அவளை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவள் கிளாஸ்லேயே அவள் பண்ணுற குறும்புத்தனம் இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, நீங்கள் பஸ் ஸ்டாண்டில் ஏன் நின்றுட்டு இருந்தீங்க?
அதுவா சார், காலேஜில் இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷன், அதான் கிளம்பி வந்தோம்.
என்னது, இன்னும் காலேஜ் படிச்சிட்டு இருக்கீங்களா?
ஆமாம் சார், எல்லாம் இவளால். காலேஜ் கரண்ட் பான்சுக்குனா படிப்பானாம், இதில் என்னையுமே சேர்த்து இழுத்து போட்டுட்டா.
ராதா, நீ அதை இன்னும் மறக்கலையா? ஏய், நான் எப்போ சொன்னதுடி, அதை நீ இன்னும். ஏய்.
சார் என்னாச்சு, சைலண்ட் ஆயிட்டீங்க?
ஆ ஒன்றும் இல்லை சிஸ்டர். சரி சரி, நான் கிளம்புறேன் சிஸ்டர், அவளை பார்த்துக்கோங்க.
ம் சரிங்க சார்.
கௌதம்.
சரிங்க, அவ முடிக்கிறா. நீங்கள் அவளை பார்த்து கூட்டிகிட்டு போங்க. ஏதாச்சும் சாப்பிட வச்சு கூட்டிகிட்டு போங்கன்னு.
ம் சரிங்க சார். ராதா, உனக்கு இப்போ உடம்பு பரவாயில்லடி? ம் நான் நல்லா தான் இருக்கேன். ஆமாம், என்னாச்சு? ஒரு கார்காரன் இடிச்சதுல நீ மயக்கம் போட்டு விழுந்துட்ட. அதான் நான் கொண்டு வந்து ஹாஸ்பிட்டல் சேர்த்தேன். ம் எனக்கு ஒன்றுமே ஞாபகமே இல்லையே. ம். ம். ராதா, ஏதாச்சும் சாப்பிட்றியா? ஜூஸ் ஏதாச்சும் வேண்டாட்டுமா? ம் இல்லை, வேண்டாம். சரி ராதா, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கௌதம்னு சொன்னியே, அது யாரு? நான் சொன்னனா? கௌதம், கௌதம். ஐயோ, எனக்கு தலைலாம் வலிக்குதுடி. ஐயோ.